ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைக்கி நாங்கள் வந்து கூட்டாஞ்சோறு சமைக்க போகிறோம். அதுக்கு யார் யார் என்னென்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நானும் எங்கள் செல்லம் தான் வந்து சமைக்க போகிறோம். கூட்டாஞ்சோறு தான் சமைக்க போகிறோம். நாங்கள் யார் யார் என்னென்ன எடுத்துகிட்டு வந்தோங்கிறத பார்க்கலாம் வாங்க. செல்லம் சொல்லுடா, யார் யார் என்னென்ன எடுத்துகிட்டு வந்தோம்?
இது எங்கள் பெரிய அக்காவுது.
ஆ.
இது எங்கள் சின்ன அக்காவுது.
ஆ.
இது எந்து, இது எங்கள் அண்ணி, இது
அப்புறம்
இது எங்கள் பெரிய அக்காவுது, அது எங்கள் பெரிய அக்காவுது.
ஆமாம், தக்காளி எங்கே வச்சு எங்கள் பா ஓப்படியாவது, வெங்காயம் நான் எடுத்துகிட்டு வந்தேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி வந்து ஓப்படியாக கொடுத்துச்சு, பூண்டு நான் எடுத்துகிட்டு வந்தேன். இன்றைக்கி நம்ம விறகு அடுப்பில் தான் கூட்டாஞ்சோறு வந்து சமைக்க போகிறோம். இந்த பாத்திரம் வந்து எங்கள் பாப்பா விட்டுது, பாத்திரம் பாப்பா விட்டுது. நம்ம வந்து இதெல்லாம் சமைச்சிட்டு லாங் வீடியோவில் எப்படி சமைச்சோன்னு லாங் வீடியோ போடுவோம், அதில் பாருங்கள். இன்றைக்கி கூட்டாஞ்சோறு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.